Its About Cinema இந்த படி நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Cooku With Comali season ஃபைவோட இன்றைக்கி எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சாட்டர்டே எபிசோடு வந்து நடந்து முடிஞ்சிச்சு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா வினுஷா வந்து வந்திருந்தாங்க. ஸோ வினுஷாவை நம்ம எல்லாருமே வந்து பிக் பாஸில் பார்த்துருப்போம், பிக் பாஸ் சீசன் செவனில். ஸோ வினுஷாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயம் வந்து நடந்தது. அவங்க எவிக்ட் ஆனதுக்கப்புறம் அவங்க ரீஎன்ட்ரியில் வந்து அவங்க கேட்ட கேள்வியாகட்டும், நிக்சன் கிட்ட இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பயங்கரமாக ட்ரெண்டிங்கில் வந்து போனாங்க. பட் இருந்தாலும் அது வந்து அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயமாக தான் இருந்தது. ஏன்னா அந்த ட்ரெண்டான ஒரு விஷயம் வந்து உண்மையிலே யாருனாலும் ஏற்றுக்கக்கூடிய விஷயமாவே இல்லை. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஷோவில் வந்து அவங்க குக் வித் கோமாளியில் வந்து சீரியல் பிரபலங்கள்லாம் வந்து வந்திருந்தாங்க. ஸோ அந்த வகையில் வினுஷாவும் வந்து வந்திருந்தாங்க. ஸோ அப்போ வந்து பேரிங் நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பிரிய கரெக்டாக பிரியங்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வினுஷா தான் வந்து ஒரு ஜோடியாக ஒரு பேராக வந்து வந்தாங்க. அப்போது வந்து அவங்க வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக ஒரே இவங்க பிக் பாஸில் இருந்த ஒரே, அதாவது பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் ரெண்டு பேரும் ஒரே டீமில் வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பிரியங்காவையும் வினுஷாவையும் மென்ஷன் பண்ணி அவங்க சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சது ரக்ஷன். ஸோ உடனே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து நம்ம வினுஷா வந்து ஒரு மறுப்பு தெரிவிக்கிற மாதிரியான ஒரு விஷயமா வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சது. ஏன்னா அவங்க வந்து சுத்தமாக ஹாப்பி இல்லை அந்த பிக் பாஸ் மூலமாக அப்படின்னு சொல்லி அதை வேறு ஏன் ஞாபகப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து வினுஷா வந்து ரிப்ளை கொடுத்தது வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ வினுஷாவுக்கு சுத்தமாக வந்து அந்த சீசன் மேலே ஒரு ஹாப்பியே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கண்டிப்பாக யாருக்காக இருந்தாலும் அந்த ஒரு விஷயம் தான் வந்து தோணும். ஸோ இதுதான் வந்து அவங்க அந்த பிக் பாஸ் ரிலேட்டடாக வந்து பேசின ஒரு விஷயங்கள். ஸோ மணிமேகலை இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஷாக்கிங்காக Cooku With Comali season five விட்டே வந்து போயிருக்காங்க. ஸோ பெரிய இஷ்யூ ஆகிடுச்சு போல். அதை பற்றி டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன், மறக்காதவங்க பார்க்காதவங்க வந்து பாருங்கள். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.